அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. எதுவுமே நிரந்தரமல்ல என்பதை புரிந்தவங்க தான் இவங்க. அதே மாதிரி வாழ்க்கையை எல்லாமே கடந்து போகணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு டைமும் மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். யார் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாதத்துலேருந்து எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரமெல்லாம் எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த மாதிரி செய்து பாருங்கள். சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் வீடு கட்டுமான பணி செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகும். விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் உபயோகமாக மாற்றிக்கிறது நல்லது. சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் நல்ல மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு இந்த மாதிரி எதையாவது ஒன்று இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் செலவு அதிகமானால் கூட அது சம்பளத்திலேயே எப்படியாவது சரி செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் யோசனை கூட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். வியாபாரத்தில் தொழிலெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் கூட கொஞ்சம் தொய்வு, அதுக்கப்புறம் தான் முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி எல்லா விசேஷங்கள்லாம் கலந்து கொண்டு அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஒரு சிலருக்கு வாய் தொந்தரவுகளால் நெஞ்சு வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உணவு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது இந்த மாதத்தில் நடக்கும். இந்த சுப நிகழ்ச்சி நடக்கிறதுனால வீடு ரொம்ப களை கட்டின மாதிரி இருக்கும். ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைத்துக்கோங்க. அனாவசிய செலவுகளையும் குறைக்கிறது ரொம்பவும் நல்லது.
கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சினிமா சம்பந்தமான விஷயங்களுக்காக திடீர்னு எங்கேயாவது பயணம் மேற்கொள்வீங்க. அது கொஞ்சம் அலைச்சலாக இருந்தாலும் செலவாக இருந்தாலும் கூட அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் முடியிருக்கு. கொஞ்சம் சிக்கனத்தை மட்டும் கடைபிடிங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிற எல்லாருக்கும் மதிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செலவுகளை கொஞ்சம் அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சிலரெல்லாம் மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்காம சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைமு பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பட்ட படிப்பு இதெல்லாம் இந்த டைமு பார்த்திங்கன்னா நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் ஏதாவது காளியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த காளியம்மன் கோவிலுக்கு அரளிப்பூ மாலை சரம் தொடுத்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் 30 நாட்களுமே பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு இன்பச் செய்தி இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் செலவுகளில் இருக்கிறது நல்லது. புதிய திட்டங்கள்லாம் இந்த டைமு தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். வீண் செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீணாக ஆடம்பரமாக செலவு செய்து செலவுகளை அதிகம் செய்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீணாக கடனை வாங்கி பிரச்சனையில் போய் நீங்களே மாட்டிக்க வேண்டாம். அதனால் முடிந்த அளவுக்கு வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பரத்தை மொத்தமாக குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன போட்டிகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த போட்டிகள் எல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றலும் திறனும் உங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அன்பாகவும் அரவணைப்பாகவும் பேசுறதுனால நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனைவியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நண்பர்கள் கூட ஒரு சிலர்லாம் இந்த டைமு பகைவராகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கிட்ட தடித்த வார்த்தைகளை பேச வேண்டாம். பொறுமையாக நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது.
ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ஓரளவு பணம் வரவு மிகுந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. கோபத்தை மட்டும் உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த மாதத்தில் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய சகோதரர்களால் அவங்கள எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாமல், அனுசரித்து போவதுன்னு தெரியாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஏன்னா கல்வியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றலும் உங்களுடைய ஞாபக சக்தியும் பிரமாதமாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் உயர் ரக வாகனங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பணம் சம்பாதிப்பதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு பணமுடைய ஒரு நண்பர் வந்து இந்த டைமு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தேவையற்ற அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன மனஸ்தாங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டைமில் ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு ஒரு முக்கிய பிரபலம் இந்த டைமு அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். அவங்க மூலிமா கூட உங்களுக்கு சின்ன சின்ன சான்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. பணிபுரிகிற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிஷம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ஒரு இனிமையான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இந்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வர்றதுனால அந்த மனதில் இருக்கிற குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மனதிலையும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வீணாக அதிகம் ஆசைப்பட வேண்டாம். அதிகமாக ஆசைப்பட்டு நிறைய பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதிக ஆசைகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அனுபவபூர்வமான அறிவு இந்த டைம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பூமி, வீடு இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு வீண் விரயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தீங்க அப்படின்னா வீண் விரயத்தை ஓரளவுக்கு தவிர்க்க முடியும். மனைவியோட செயல்கள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த மாதத்தில் நடைபெறும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு குறைந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றும். கொஞ்சம் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் உங்களுடைய அனுபவ அறிவும் இந்த டைமு கை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்.